எது நடந்ததோ அது நன்மைக்காக தான் நடந்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். உன் பிரார்த்தனைக்கு பலம் என்பது அதிகமாக இருக்கின்றது. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. மிக பெரிய வாய்ப்பை பரிசாக நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். பிற மனிதர்களை மதிக்கவும் அவர்களுடைய உணர்வுகளை காக்கவும் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தவறும் பொழுது பிறர் மனதை சுலபமாக காயப்படுத்தக்கூடிய நிலைமைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். நாம் எதை செய்கின்றோம் என்பதில் கவனம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அன்பை பரிமாறும் பொழுதும், வார்த்தைகளில் ஒருவருக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுதும், வாக்கை சுலபமாக சொல்லும் பொழுதும் அதில் கவனம் நிச்சயம் தேவை. பிறருடைய மனம் எப்பொழுதும் நம்மால் காயப்படாமல் இருக்குமாறு பார்ப்பது கவனம். உன்னுடைய உள்ளத்தை விட்டு நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உன்னுடைய வாழ்க்கையின் பூக்களாக மலரக்கூடிய நேரத்தை இப்பொழுது பெறும். பிறருக்கு மனமில்லாமல் செய்யக்கூடிய உதவியெல்லாம் உதவி அல்ல, அது இயலாத சபையாக மாறும். ஒரு சிறு உதவியாக நீ செய்ததாக இருந்தாலும் கூட அது உன் மனமாற நீ செய்ததாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான பலன் மீண்டும் உனக்கு கிடைக்கும். சின்ன சின்ன நன்றி உணர்வுகளை அவ்வப்பொழுது பிறருக்கு தெரிவித்து அந்த பெரிய உறவுகளை காப்பாற்ற வேண்டும். எதை நாம் பெற்றுக்கொண்டாலும் எது நமக்கு கிடைத்தாலும் அதற்கான நன்றியை இந்த பிரபஞ்சத்திற்கும் அந்த நபர்களுக்கும் அவ்வப்பொழுது சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். பிறரை பாராட்டும் குணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பிறரை மன்னிக்கும் குணம் நிச்சயம் தேவை. பிறர் செய்த சிறு தவறுகளை மனதளவில் போட்டு வருத்தப்பட்டு கொண்டு காலத்தையும் மனதையும் உடலையும் நோகடித்து கொள்ளாமல் அவர்களை மன்னித்து விட்டால் மனம் லேசாகிவிடும். மனம் பாரமாக இருக்காது, மனம் நிம்மதியையும் பெறும். ஆனால் அதை செய்வதுதான் பலருக்கும் இங்கே கடினமான நிலை. ஆனால் சற்று மனதை தளர்த்தி கொண்டு தவறு செய்யாதவர்கள் யாரும் இல்லை இந்த உலகத்தில். அதை மாற்றிக்கொண்டு மாற்றத்தை நிச்சயம் பகவானானவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு மன்னிக்கும் குணம் இருந்தால் நம்மை நாம் அதிகமாக கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலை நமக்கே வராது. நீ செய்வதை இந்த உலகம் பாராட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ செய்வது உனக்கும் இறைவனுக்கும் தெரிந்தால் போதும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு கதை உண்டு. அவர்கள் செயல்களுக்கு பின்னால் காரணம் உண்டு. அந்த சூழ்நிலைக்கு அவர்கள் கைதியாக்கப்பட்டு சில நேரங்களில் சில விஷயத்தை செய்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாமல் கடந்து சென்ற விஷயங்களை கண்டு கொள்ளாமல் இருந்தால் உன் மனம் இப்பொழுது நிம்மதியை பெறும். மிக பெரிய வாய்ப்பை நான் உன் வாழ்க்கையில் அமைத்து கொடுக்க போகின்றேன். அந்த அற்புத வாய்ப்பை இன்றைய தினத்தில் நீ பெறுவாய்.
வெற்றிக்கு நிகராக உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்விற்கான அடுத்த கட்டத்திற்கு நீ செல்ல போகின்றாய். நான் உனக்கு தரப்போகின்ற அற்புத வரம் இது. அதை இன்றைய தினத்தில் நீ பெற்று கொண்டாய். நீ பொறுமையாக காத்திருந்ததற்கான பலன் இப்பொழுது உனக்கு கைமேல் கிடைத்திருக்கின்றது. இந்த வாராகியின் குழந்தையாக, செல்ல பிள்ளையாக நீ இருப்பதால் இந்த வரத்தை நான் உனக்கு கொடுத்துள்ளேன். நல்லது நடக்கும்.